ராதே கிருஷ்ணா. வணக்கம். நான் உங்கள் சுகியமாக பேசுகிறேன். அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நேற்றே நம்மளுடைய செல்லமும் தங்கமும் உங்களுக்கு வாழ்த்து சொல்லியிருப்பாங்க, அதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த 25வது வருடம் வந்து ரொம்ப சிறப்பாகவே போணுச்சு. இந்த 2025 வந்து எனக்கு வந்து ரெண்டு மிகப்பெரிய நல்ல விஷயம் நடந்திருக்கு. என்ன அப்படின்னாக்கா, சிவபெருமான் கூட இருக்கிறதுக்கும் ஒரு வாய்ப்பு கிடச்சிது, பெருமாள் கூட இருக்கிறதுக்கும் ஒரு வாய்ப்பு கிடச்சிது. எப்படி அப்படின்னாக்கா, நம்மளுடைய திருவாசகம் வந்து முற்றும் எழுதுதல் அப்படிங்கிற இது வந்து இந்த வருஷமே வந்து நடந்தது. அதுலேயும் வந்து நான் கலந்துக்கிட்டேன். அதுலேயுமே வந்து சர்டிஃபிகேட் கொடுத்தாங்க. அதே மாதிரியே வந்து பகவத்கீதை எழுதணும் அப்படிங்கிற ஒரு இது வந்து நம்மளுடைய சேலம் மாவட்டம் அம்மாப்பேட்டையில் நடந்தது. அதுலேயும் கலந்துக்கிட்டேன். அதுலேயுமே வந்து 1000க்கு மேற்பட்டோர் கலந்துக்கிட்டாங்க. இது வந்து ஆஸ்காருக்காக வந்து இந்த நிகழ்வு வந்து நடந்தது. அதாவது 100 வினாடிகளுக்குள் பகவத்கீதை முற்றும் எழுதும் உலக சாதனை அப்படின்னு சொல்லிட்டு. இதில் என்ன ஒரு ஆச்சரியம் அப்படின்னாக்கா, அங்கே வந்து பெரியவங்களை விட குழந்தைங்க தான் வந்து அதிக அளவில் கலந்துக்கிட்டாங்க. உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னாக்கா, 2.5 வயசு குழந்தையிலிருந்து 72 வயது பாட்டி வரைக்குமே வந்து இதில் கலந்துக்கிட்டாங்க. 72 வயதுக்கு மேற்பட்டவங்களும் அவங்க கலந்துக்கிட்டாங்க. ஒவ்வொரு பேரண்ட்ஸும் அவங்களுடைய குழந்தைங்களுக்கு வந்து அதை கை வச்சு சொல்லி கொடுக்கறத பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த குழந்தைக்கு வந்து 2.5 வயசு தான் ஆகுது. அவங்க வந்து இன்னும் ஸ்கூல் சேர்த்தலையாம். அதனால் வந்து முதல் இது வந்து எங்களுடைய குழந்தை வந்து பகவத்கீதையிலேருந்து தான் ஆரம்பிக்கணும் அப்படிங்கிறதுக்காக இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. பார்க்கும்போதே வந்து அவ்வளோ ஆனந்தமாக இருந்தது. ஒரு பாட்டி மதுரையிலேருந்து வந்திருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி கேட்கலாமா?
வணக்கம்மா, உங்கள் பேர்?
கல்யாணி.
எங்கேருந்து வரீங்க?
மதுரை. மதுரைக்கு பக்கத்தில் மேலூர்.
ஓ,
சரி, மதுரை.
மதுரை. இங்கே பகவத்கீதை எழுதுறதுக்காக வந்திருக்கீங்களா?
ஆமாம்.
எப்படி உங்களுக்கு இந்த இன்ட்ரெஸ்ட் வந்தது?
என் பொண்ணு சேலத்தில் இருக்கா,
ஓ, சரி சரி,
அவ மூலியமா வந்தேன்.
ரொம்ப நன்றிங்கம்மா. எங்கே நீங்கள் எழுதுனது? சூப்பர். உங்களுடைய வயது?
72.
சூப்பருங்க.
இப்படி நிறையா பேர் நடக்க முடியாதவங்க, வயதானவங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறையா பேர் கலந்துக்கிட்டாங்க. பார்க்குறதுக்கே அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. ரொம்ப சந்தோஷப்பட வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னாக்கா, பெற்றவங்க வந்து அவங்களுடைய குழந்தைங்களுக்கு வந்து இந்த மாதிரி பழக்கம் வரணும் அப்படிங்கிறதுக்காக அவங்க கூட்டிகிட்டு வந்தாங்க பாருங்கள். அப்படியாப்பட்ட பெற்றோர்களுக்கு நம்ம எவ்வளோ வாழ்த்து சொன்னாலுமே வந்து மிகையாகாது. தமிழில் எழுதுகிற குழந்தைங்க தமிழில் எழுதலாம், ஆங்கிலத்தில் எழுதுகிற குழந்தைங்க ஆங்கிலத்தில் எழுதலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஏற்பாடெல்லாம் பண்ணியிருந்தாங்க. பார்க்குறதுக்கு கண்கொள்ளாத காட்சியாக இருந்தது. இந்த வருஷம் சிவபெருமானையும் பார்த்துட்டேன், பெருமானையும் பார்த்துட்டேன். ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. சரி, இங்கே இன்னும் என்ன விசேஷம் அப்படின்னாக்கா, நேபாளத்திலேருந்து நம்மளுடைய ஜலநாராயணன் வந்திருக்காரு. அவர் தான் வந்து ரொம்ப ரொம்ப விசேஷம். முதல் நாள் வந்து விஷ்ணு அஷ்டோத்திரம் வந்து படித்தாங்க. அப்புறமேட்டு வந்து சிங்கிங்கில், டான்ஸிங்கில், ஃபேன்சி ட்ரெஸ் காம்படிஷன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வச்சுருந்தாங்க. குழந்தைங்களாம் வந்து ட்ராயிங் பண்ணதெல்லாம் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இங்கே வந்து ஒரு சங்கு வச்சுருக்காங்க. அந்த சங்கில் நம்ம தண்ணி ஊற்றினோம் அப்படின்னாக்கா அது கரெக்டாக வந்து பெருமாளுக்கே வந்துடுது. அவருக்கு வந்து நம்ம தண்ணியில் அபிஷேகம் பண்ணின மாதிரி நம்ம நினச்சிக்கலாம். பெருமாள் பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்தார். இந்த வருஷத்துலேருந்து எல்லாருக்கும் எல்லா விதமான நல்லதும் நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாம் வந்து ஜலநாராயணனை வேண்டிக்குவோம். வேண்டிக்கலாமா? இங்கே வந்து நிறையா ஸ்டால்லாம் போட்டிருந்தாங்க. அதெல்லாம் வந்து நம்மளுடைய ட்ராவல் வித் சுகியில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. சரி, அங்கே வாங்கின சர்டிஃபிகேட்டும் அப்புறமேட்டு திருவண்ணாமலையில் திருவாசகம் எழுதுனதுக்கு வாங்கின சர்டிஃபிகேட்டும் உங்கள்கிட்ட காமிக்கணுமில்ல. நீங்களும் பார்த்துட்டு ஆசீர்வாதம் பண்ணுங்கள். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும், ஆனந்தமாக இருப்போம். Okay, bye. Radhe Krishna.